விழுப்புரத்தில் அனைத்து வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் இருந்த சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்தியதில் இருபத்தி ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்த அனைவருக்கும் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டு பின்னர் இதனை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் இருந்த சுற்றுலா பயணிகள் மீது கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தாக்குதல் நடத்தியதில் இருபத்தி ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் பதினேழு பேர் காயமடைந்தனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் காஷ்மீருக்கு சுற்றுலா பயணம் மேற்கொண்டவர்கள் மீது பயங்கரவாத கும்பல் கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்திய சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு பல்வேறு அதிரடி முடிவுகள் வெளியாகியது. அதன்படி இந்தியா பாகிஸ்தான் எல்லையான வாகா எல்லையை மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நாட்டை விட்டு வெளியேறவும் அதிரடியாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விழுப்புரம் நீதிமன்றம் வளாகம் முன்பு அனைத்து வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் இருந்த சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்தியதில் இருபத்தி ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்த அனைவருக்கும் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டு பின்னர் இதனை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் சகாதேவன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் சங்கம் தலைவர்கள் ராஜகுரு, பன்னீர்செல்வம், ராதாகிருஷ்ணன் மற்றும் செயலாளர்கள் செல்வகுமார், சஞ்சய்காந்தி, ராகவேந்திரன், ரஞ்சித்குமார், ராமமூர்த்தி, எக்ஸ்எம்எல்ஏ மாரிமுத்து, குலசேகரன், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பு சங்கத்தின் பொருளாளர் உள்ளிட்ட ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
இன்றைய தினம் விழுப்புரம் ஒருங்கிணைந்த மாவட்ட நீதிமன்றத்தில் உள்ள உள்ள அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் பிளஸ் மௌன அஞ்சலி நடைபெறுகிறது. ஜம்மு கம- ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள பகல்கா என்ற இடத்திற்கு சுற்றுலா சென்ற சுற்றுலா பயணிகளை தீவிரவாதிகள், அதாவது சுமார் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு பேரை சுட்டுக் கொன்ற அந்த நிகழ்வை கண்டித்து இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் பிளஸ் மௌனாஞ்சலி ச- ந- நீ- நீதிமன்ற ப- அதை தொடர்ந்து நீதிமன்ற வழ- புறக்கணிப்பும் நடைபெறுகிறது. ஸோ அதாவது வந்து இந்த ம், இந்திய அரசாங்கம் இந்திய மக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்த செய்ய வேண்டும் என்று கூறி இன்று ஒரு நாள் ஆர்ப்பாட்டம் அஹ், வழக்கறிஞர் அனைத்து வழக்கறிஞர் சங்கம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சகாதேவன், தலைவர், பார் அசோசியேஷன், விழுப்புரம்.